ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம் என்று கிடைக்கவே கிடைக்காத ஒரு பிரதோஷம் இந்த சனி மகா பிரதோஷம். சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. அதனால் சாயந்தர நேரத்தில் சிவபெருமான் கோயிலில் நடக்கக்கூடிய பிரதோஷத்துக்கு வில்வம் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக பிரியனை, அந்த அழகனை ரசியுங்கள். போய் உங்களுக்கு என்ன துன்பம் இருந்தாலும் சரி, அதுக்கு தான் சனி மகா பிரதோஷம்னு பேர். மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பிரதோஷம் அப்படின்னு தான் வரும். இதுக்கு மட்டும்தான் சனி மகா பிரதோஷம்னு சொல்கிறது. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். ஸோ கரெக்டாக கிடச்சிருக்கு சனிக்கிழமை பங்குனி மாதம், அருமையான ஒரு நாள். ஸோ சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கண்டிப்பாக சிவன் கோயில்களில் பிரதோஷம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பிரதோஷத்துக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, உங்கள் வேலையை விட்டு விட்டு ஒரு முறை அவனை போய் பாருங்கள். உங்கள் வேலையை அவன் பார்த்து கொள்வான். என் அப்பன் சொக்கநாதன் உங்களை காப்பாற்றுவதற்காக தயாராக இரண்டு கைகளையும் ஏந்தி நிற்கிறார். வா மகனே அப்படின்னு நீங்க போய் அதை எடுத்துக்கிட்டா மட்டும் போதும். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. கிடைக்கவே கிடைக்காத இந்த பிரதோஷம் கிடைத்திருக்கிறது. ரொம்ப அருமையான ஒரு நன்னாள்ல இந்த பிரதோஷம் கிடைத்திருக்கிறது. ஸோ அதனால பூரட்டாதி நட்சத்திரமும் சனி மகா பிரதோஷமும் ஒன்றாக இணையும். இந்த பூரட்டாதி நட்சத்திரமே நம்ம வந்து கடுமையான பெண் சாபம்னு சொல்றோம். ஸோ இந்த பூரட்டாதியும் சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வருவதால சிவபெருமானுக்கு போய் நீங்க அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் பெண் சாபம் நீங்கி, திருமண தடைகள் இருந்தால் விலகி, குழந்தை பிறப்புல பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் விலகி, பொருளாதார தடைகள் நீங்கி, நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கே எம்பெருமான் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கிறார். அருமையான நாமயோகம், அருமையான கரணம். ஸோ அதில் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் என்னென்ன பூரட்டாய நட்சத்திரமும் பிரதோஷமும் ஒன்றாக வருகிறது. தவற விட்டு விடாதீர்கள். நம்ம ஓட்டு கேட்குற மாதிரியே இருக்கு. நான் ஒவ்வொரு முறையும் மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஓடுங்கள் எம்பெருமானை நோக்கி, உங்களை நோக்கி அவரும் ஓடி வர தயாராக இருக்கிறார்.
பாருங்கள், திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பஞ்சாங்கம்.
காலை ஏழு நாற்பத்தி ஒன்று வரை துவாதசி திதி, அதன் பின்பு தேய்பிறை திரையோதசி திதி. பிற்பகல் ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் சதயம் நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். சதய நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் கேட்டை, பூரட்டாய நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் மூலம். அதிகாலை மூணு நாற்பத்தி ஏழு வரைக்கும் சுபம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுப்ரமம் நாமயோகம். சுப்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். காலை ஏழு நாற்பத்தி ஒன்று வரை தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு வரைக்கும் கரசை கரணம், அதன் பின்பு வணிசை கரணம்.
வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னிரெண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।